பூசாரிகள் நலவாரியத்தின் மூலமோ அல்லது ஓய்வூதியம் பெறுவதற்கோ வருமான உச்சவரம்பு தற்பொழுது 72,000 இருப்பதை 1 லட்சமாக உயர்த்த வேண்டும் அல்லது முற்றிலுமாக நீக்க வேண்டும். இது போன்ற கோரிக்கைகள் எல்லாம் பல மாவட்ட மாநாட்டு வாயிலாக தமிழக அரசுக்கு நாம் தொடர்ந்து எதிர்ப்பு வைத்துக் கொண்டிருக்கின்றோம். அந்த நிலையிலே வெளி மாவட்டங்களிலே நாம் போடப்பட்ட தீர்மானங்களை தான் தற்பொழுது இராமநாதபுரம் மாவட்ட மாநாட்டிலும் கோரிக்கையாக வைக்கின்றோம். குறிப்பாக திராவிட முன்னேற்ற கழக அரசு பொறுப்பேற்றவுடன் கிராமப்புற பூசாரி நலவாரிய உறுப்பினர்களுக்கு மாதம் 2000 ரூபாய் வழங்கப்படும் என்று திராவிட முன்னேற்ற கழக தேர்தல் அறிக்கையிலே தெரிவிக்கப்பட்டு இதோடு 3 ஆண்டுகள் ஆகின்றது. கிராமப்புற பூசாரிகளுக்கு ஓய்வூதியம் முதிய பூசாரிகள் வழங்கப்பட்டு வருகின்றது. ஆனால் பணியிலே இருக்கக்கூடிய பூசாரி நலவாரிய உறுப்பினர்களுக்கு திராவிட முன்னேற்ற கழக அரசு தெரிவித்தது போல் இதுவரை மாத ஊதியம் வழங்கப்படவில்லை. அந்த மாத ஊதியத்தை வழங்குவதற்குண்டான ஏற்பாடுகளை தமிழக அரசு கண்டிப்பாக செய்து தர வேண்டும். தமிழகத்திலே இருக்கக்கூடிய 6 லட்சத்துக்கு மேற்பட்டுள்ள பூசாரிகள் இருக்கின்றார்கள். அதிலே முதிய பூசாரிகள் 1 லட்சத்துக்கு மேற்பட்டுள்ள பூசாரிகள் இருக்கின்றார்கள். ஆனால் தமிழக அரசு ஓய்வூதியமோ 4000 பேர்களுக்கு மட்டுமே ஓய்வூதியம் வழங்கப்பட்டு வருகின்றது. 1 லட்சம் பூசாரிகளுக்கு 4000 பேர்கள் மட்டுமே ஓய்வூதியம் வழங்கப்பட்டு வருவதை உயர்த்தி 10,000 பூசாரிகளுக்கு ஆண்டுதோறும் ஓய்வூதியத்தை வழங்க வேண்டும். தற்பொழுது வழங்கப்பட்டு வரும் ஓய்வூதியத்தை 4000-இலிருந்து 5000 உயர்த்த வேண்டும் என்று கோரிக்கை வைத்துள்ளோம். அதோடு பூசாரிகள் நலவாரிய உறுப்பினர்களை அவர்களுக்கு அடையாள அட்டை வழங்க வேண்டும். இந்து சமய அறநிலையத்துறை கட்டுப்பாட்டிலே இருக்கக்கூடிய திருக்கோயில் பணியாற்றக்கூடிய பூசாரிகளுக்கு இந்து சமய அறநிலையத்துறை மூலமாக அடையாள அட்டை வழங்க வேண்டும்.
இது போன்ற கோரிக்கையை தொடர்ந்து அரசிடம் வலியுறுத்தி வருகின்றோம். ஆனால் அரசானது இதுவரை நம்முடைய கோரிக்கையை இன்னும் அப்படியே வைத்துள்ளது. கூடிய விரைவில் இந்த கோரிக்கையெல்லாம் திராவிட முன்னேற்ற கழக அரசு நிறைவேற்றும் என்ற நம்பிக்கையோடுதான் தமிழகத்தில் இருக்கக்கூடிய 6 லட்சம் பூசாரிகளும் நம்பி இருக்கின்றோம். திராவிட முன்னேற்ற கழக அரசு தமிழகத்தில் முதல் கட்டமாக பூசாரிகளுக்கு ஓய்வூதியம் என்ற திட்டத்தை கொண்டு வந்தது திராவிட முன்னேற்ற கழக அரசுதான். ஒரு கால பூஜை திட்டத்தை அந்தந்த திருக்கோயில் நிர்வாகிகளே பெற்று வந்த நிலையில் அந்த திருக்கோயில் பூசாரியிடம் ஒப்படைக்க சொன்னதும் திராவிட முன்னேற்ற கழக அரசுதான். பூசாரிகள் நல வாரியத்தை தமிழகத்திலே இருக்கக்கூடிய 6 லட்சத்துக்கு மேற்பட்டுள்ள பூசாரிகளை ஒருங்கிணைக்கக்கூடிய வகையிலே பூசாரிகளுக்கென்று தனி வாரியத்தை ஏற்பாடு செய்து அந்த நலவாரியத்தின் மூலமாக திராவிட முன்னேற்ற கழக முன்னாள் தலைவர் முதலமைச்சர் கலைஞர் அவர்களால் ஏற்பாடு செய்யப்பட்டு அவருடைய காலத்தில் இந்த நலவாரியம் சிறப்பாக செயல்பட்டது. அவருடைய தலைமை பொறுப்பேற்ற பிறகு இந்த நலவாரியத்தை மேலும் சிறப்பான முறையிலே செயல்படுத்துவார் என்ற நம்பிக்கையை தமிழகத்தில் இருக்கக்கூடிய பூசாரிகள் இருந்து வருகின்றனர். பூசாரிகளுடைய நம்பிக்கையை கண்டிப்பாக தமிழக அரசு கவனத்தில் கொண்டு செல்லும், கவனத்தில் எடுத்துக்கொள்ளும் என்ற நம்பிக்கையில் பூசாரி நலவாரியத்தை சிறப்பான முறையிலே செயல்படுத்த வேண்டும். பூசாரிகளுக்கு நலத்திட்டம் வழங்குவதற்குண்டான ஏற்பாடுகளை செய்ய வேண்டும். பூசாரி ஓய்வூதியம் பெற்று வரும் பூசாரிகள் மறைந்து விட்டால் அவருடைய ஓய்வூதியத்தை அவருடைய மனைவிக்கு வழங்க வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கையை தொடர்ந்து நாம் வலியுறுத்தி வருகின்றோம். சங்கம் தங்கம் செய்யாததை சங்கம் செய்யும்பாங்க. இதெல்லாம் அமைப்பு இருந்தால்தான் குறைகளை அரசிடம் வைக்க முடியும். அப்படிப்பட்ட